எனக்கு அழுகையே வந்துருச்சு.
அவங்களே ஆச்சரியம்.
வலியில எனக்கு அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். என்னம்மா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க DHAKSHA FAMILY.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா என்னோட டெலிவரி experience. அதை வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல நிறைய பேர், அதை தான் பார்க்க போறோம். இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
ஃபர்ஸ்ட் வந்து என்ன நடந்துச்சுன்னா, எங்கள் அத்தை தான் என் கூட டெலிவரிக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கூடயே இருந்தாங்க. வீட்டில இருந்து ஹாஸ்பிட்டல்ல தம்பி பிறக்கிற வரைக்கும் அத்தை தான் கூட இருந்தாங்க. அதனால அத்தையை கூட வச்சுட்டு டெலிவரி experience போடலாம் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு அப்படின்னா, எனக்கு வந்து அன்னைக்கு சளி பிடிச்சிருந்து முத நாள் தான் வந்து போய் ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு வந்து திருப்பி மாத்திரை போட்டு மறாவது நாள் தூங்கிட்டேன்.
ஆமா
ஒரு 8, 8:30க்கெல்லாம் இருக்கும் மாத்தா 8:30க்கெல்லாம் தூங்கிட்டேன்.
ஆமா,
மாத்திரை போட்டதுக்கு அதுக்கும் சொறி இருசுக்கன்னு தூங்கிட்டேன். வீட்டுக்கார் வேலைக்கு போயிருந்தாரா, வரதுக்குள்ளயுமே தூங்கிட்டேன். 9:30க்கு தான் அவர் வருவார். வந்ததுமே நின்றுட்டு தக்ஷா என்ன பண்ண, என்னை வந்து எழுப்பிட்டு அப்பா வந்துட்டார் வா வா அப்படின்னு கூப்பிட்டு வந்துட்டா. கூப்பிட்டு வந்தா அதுக்கப்புறம் எனக்கு என்னன்னு தெரியல, அன்னைக்கு ஒரே சோர்வாவே இருந்துச்சு, தூக்கம்லாம் வருது. எங்க மாமனார் சொன்னார், போய் படுக்க வேண்டியதானப்பா தூக்கம் வந்தா அப்படின்னாரு. இவ எங்க மாமா தூங்க விடுறா அப்படின்ட்டு 10:30 இருக்கும், 10:30 எல்லாரும் உட்காந்து புட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
அந்த பாப்பா சாப்பிடல புட்டு
நான் சாப்பிடல, இவங்களாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா, அதனால நான் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் வந்து காலையிலேயே சாப்பிட்டேன் புட்டு. நான் சொல்லிட்டு நைட்டுலாம் வேணாம் அத்தை புட்டு அப்படின்னதுமே எங்க அத்தை புட்டு காலி ஆகுறதுக்காக எல்லாரும் புட்டு சாப்பிடுங்க புட்டு சாப்பிடுங்க அப்படின்னாங்க.
எல்லாரையும்
நாங்க உட்காந்து சிரிச்சு பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம்ட்டு போய் 10:30க்கு படுக்க போனா எனக்கு இருந்துட்டு வலிக்கிற மாதிரி இருக்கு, வலிக்கிற மாதிரி இருக்கு. நான் அப்ப என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், எனக்கு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னேன். அவர் வந்துட்டு சரி எப்பயும் நான் என்ன சொல்லுவேன், வயிறு வலிக்கும் தூங்கிடுவேன், கால் அமுக்கி விட்டா தூங்கிடுவேன்னா, அவரும் காலை அமுக்கிட்டே இருந்தாரு. எனக்கு தூக்கமே வரல. 10:30ல இருந்து தூங்கவே இல்லை. நான் எப்ப எந்திரிச்சேன், 9:30க்கு எந்திரிச்சேன். அதுக்கப்புறம் தூக்கமே இல்லை. அன்னைக்கு நைட்டு முழுக்க தூக்கம் இல்லை. 10:30க்கு மேல இருந்துட்டு வலிக்குது விடுது, வலிக்குது விடுது. இது என்ன வலின்னு கண்டுபிடிக்கவும் முடியல. ஏன்னா ஹாஸ்பிட்டல்ல மாத்திரை கொடுத்துருந்தாங்க, வயிறு வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, வயிறு வலிச்சிச்சுன்னா இந்த மாத்திரையை போடுங்க அப்படின்னு. டெலிவரி பெயினா இருந்தா நிக்காது, அப்படி இல்லைன்னா நின்றோம் அப்படின்ட்டு ரெண்டே ரெண்டு மாத்திரை மட்டும் கொடுத்துருந்தாங்க. அந்த மாத்திரையை போடு அப்படின்னு என் வீட்டுக்காரர் ஆரம்பத்திலே சொன்னாரு. நான் இருந்துட்டு கேட்காம சரி இதுவும் சாதாரண வலியாதான் இருக்கும், எதுக்கு அந்த மாத்திரையை வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்ட்டு வேணாம் கொஞ்ச நேரம் பார்ப்போம், வலி எக்ஸ்ட்ரா ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாத்திரையை போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு நானும் தூங்குறேன், படுக்கிறேன், எந்திரிச்சு உட்கார்றேன், படுக்கிறேன், எந்திரிச்சு உட்கார்றேன், இதே வேலையாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி பெயின் அதிகமாச்சு. டைமிங்கும் குறைஞ்சு குறைஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிச்சு. முதல்ல வந்து கொஞ்ச நேரம் சென்று வலிச்சது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நேரத்துலயே வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்ப போய் அத்தையை கூப்பிட்டு வா அப்படின்ட்டு அது உங்களை வந்து எழுப்பினாரு, என்ன சொன்னாரு?
ம். என்னை வந்து எழுப்பவும் நான் என்ன பண்ணிட்டேன், எது தக்ஷா பாப்பாவுக்கு வேற அப்போ வந்து உடல் கொஞ்சம் சரியில்லாம இருந்துச்சு. ஆனா அன்னைக்கெல்லாம் நல்லா ஆயிடுச்சு. அதாச்சும் பாப்பா எது என்னடா அப்படின்னு கேட்டேன். இல்லம்மா பிரியாவுக்கு தான் வயிறு வலிக்குதா அப்படின்னு சொன்னியா. ஆ, வயிறு வலிக்குதா? எப்பயுமே நம்ம 2 தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம்னா சரி சும்மா சாதாரண வலியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போயிட்டு என்னம்மா எனக்கு அந்த மாத்திரை அவங்க கொடுத்த ஆகுது இல்லை. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, இந்த சூட்டு வலின்னா நம்ம சோம்பை பொரிச்சு கொடுத்தா நின்றும் அப்படின்னு சொல்லுவாங்களா. நானும் உனக்கு அது மிளகு நுணுக்கி தரேம்மா, விளக்கெண்ணெயில இது பண்ணி இது இது பண்றேம்மா, எனக்கு அது வேணவே வேணாத்த அப்படின்னு சொல்லவும் நானும் சோம்பை வறுத்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு
அது காட்டம்லர் தான் இருந்துச்சு.
அப்படியே வத்த வச்சிருந்தேன். அது காட்டம்லர் இருந்துச்சு, அதை கொடுத்தேன். கொடுத்துட்டு என்னம்மா அப்படின்னு கேட்டேன். கொஞ்ச நேரத்துல திருப்பி எனக்கு அத்தை வலி விடவே இல்லைன்னுச்சு. அப்புறமா யோசனை வந்துச்சு, ஏன் அந்த மாத்திரை இருக்குல்லம்மா அதை எடுத்து போட வேண்டியதானே அப்படின்னு கேட்டேன். ஆமா அத்தை, முதவே சொன்னேன், இவர் தான் வேணாம் போ, வேணாம் சொல்ல, வேணாம் வேணான்னு சொல்லிட்டத்த அப்படின்ச்சா.
அவர் சொன்னாரு, நான் வேணான்னு சொல்லிட்டேன்.
சரின்னு சொல்லிட்டு அந்த மாத்திரையும் போடுமா அப்படின்னு சொல்லிட்டேன்.
திருப்பி அந்த மாத்திரையை போட்டோம்.
மாத்திரையும் போட்டு ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணுவோமா வேணாமா அப்படின்ட்டு, ஏன்னா ஏற்கனவே நைட் டைம் வேற, 2 தடவை போய் திரும்பி வந்திருக்கா முடிஞ்சிருச்சு.
அது நடக்கிறப்ப மணி வந்து 11.
ஆனா பிரியா வந்து சொல்லும் போதே எப்படி சொல்லுது, சிரிக்கும். அப்படிங்கும் போது கொஞ்சம் எனக்கு டவுட்டாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த மாத்திரையை போடுவோம். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா எச்சா வலி வந்துருச்சு.
அது எப்படின்னா வலி இல்லாதப்ப நல்லா சிரிச்சு உட்காந்து பேசிட்டு இருந்து, அதுக்கப்புறம் வலிக்கிறப்ப எனக்கு எப்படி சொல்றது, அப்பயே நான் சொன்னேன் இது தக்ஷாவுக்கு வந்த பெயின் மாதிரி தான் இருக்கு அப்படின்னு என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன்.
ம்
சரி பாப்போம் பாப்போம் அப்படின்ட்டு 12:30 முடி வெயிட் பண்ணோம். எத்த 12:30 தான், அதுக்கு மேல முடியல.
ஆமா ஆமா.
இது வந்து கன்ஃபார்மா பெயின் தான் அப்படின்ட்டு. ஏன்னா நிக்கவே இல்லை, பெயினும் அதிகமாகுது.
ம்
ஏன்னா எனக்கு முதல்ல அப்படி வலிக்கல, லேஸ் லேசா வலிச்சுட்டு இருந்துச்சு. இப்ப அதிகமா வலிக்கவும் சரி ஆட்டோவுக்கு ஃபோன் போடுங்க அப்படின்னு ஆட்டோ வர்றதுக்குள்ளயுமே எனக்கு வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஆட்டோல போறப்ப என்னால சுத்தமா முடியல.
ஆட்டோல போகும்போது பாத்தீங்கன்னா பிரியா வந்து என் கையை இப்படி இறுக்க பிடிக்கும். என்னம்மா அப்படிங்க, வலிக்குது தாங்க. அப்ப கொஞ்சம் தூரம் போக போக, ஏன்னா நம்ம இங்கேருந்து போறதுக்கு கரெக்டா 1 மணி நேரம் ஆயிரும்.
1 மணி நேரம் ஆகும்.
அப்ப அது நைட் டைம் வேற இல்லையா, அது இப்படி போகும்போதே கையை இறுக்க பிடிக்கும். அப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு, சரி இது டெலிவரி வலிதான், சும்மானா அப்படிலாம் பிடிக்காது.
போக போக எனக்கு அப்படியே இந்த 2 டைம் போறப்ப வந்துட்டு லேஸ் லேசா வலிச்சு தானே நாங்க போனோம்.
ம்
அப்ப வந்து ஜாலியா உட்காந்துட்டு, ஜாலியான்னு இல்லை, அப்பயும் வலிக்கும். அப்ப வந்து இவ்வளவு வலி இருக்காது. இப்போ நான்
ஆமா, நம்ம பேசி சிரிச்சுட்டே போற மாதிரி இருக்கும்.
எங்க போற, எனக்கு எவ்வளவு தூரம் இன்னும் போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு, வலி வேற அதிகமாயிக்கிட்டே இருக்கா. அப்புறம் ஒரு வழியா உசிலம்பட்டி வந்துச்சு.
ம் ஆமா.
1:30 இருக்கும், 1:30, 1:30 1:45 இருக்கும்.
1:30 தான்.
உள்ள போனதுமே இருந்துட்டு அந்த டெலிவரி அந்த இதுக்குள்ளேயே தான் போனோம்.
டெலிவரி போனோம்.
போனதுமே செக் பண்ணி பார்த்தாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு கர்ப்பப்பை வந்து ஓப்பன் ஆயிருக்கு, 2 ஃபிங்கர் அளவு, ஆமா 2 ஃபிங்கர் அளவு ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இது டெலிவரி பெயின் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு உசுரே வந்து இந்த பக்கத்து வலின்னா இந்த பக்கத்து ஒருவேளை திருப்பியும் இது வந்து பொய் வலி அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்ஹும். <laughs> ஆனா எனக்கு பொய் வலி பார்த்தலாம் தெரியல. அந்த ரியாக்ஷன் பார்த்தாவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும்ல.
ஏன்னா பெயின் வந்து அதிகமா.
அப்ப சரி இது உண்மையான வலிதான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். நாங்க போகும்போது நானும் தக்ஷா கௌதமும் நாங்க தான் போனோம்.
நாங்க 4 பேர் போனோம்.
அப்புறம் ஆட்டோக்கார பையில வீட்டுக்கு போக சொல்லிட்டு நான் மட்டும்தான், நான் ஒரே ஒரு லேடி. அங்க இருக்கவங்களாம் சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு முன்னாடி நாங்க பெட்ல இருக்கும்போது டிஸ்சார்ஜ் ஆன ஒன்னாதான் அவங்களும் வந்திருந்தாங்க. போய் பார்த்தோன்னே உங்க குழந்தை பிறந்துருச்சு, காயத்ரியா ஜீவ காயத்ரி, உன் பையன் பிறந்துட்டான் 12 மணி 12:15 அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா ஜீவகாய்.
சரிங்கன்னு, நீங்க எப்பயும் பார்த்தா 2 பேர் வருவீங்க, இன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஆள் தான் வந்திருக்கீங்க அப்படின்னு வேற சொல்றாங்க. சரி எப்படியாவது
நாங்க போன் போடுறோம் அன்னைக்குன்னு பார்த்து எங்க பெரியம்மாவோட போனும் வந்து சவுண்டு கம்மியா இருந்து எடுக்கல. எங்க நாத்தனாரும் வந்து சைலண்ட்ல போட்டு தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டாங்க. அது வச்சு யாருமே எடுக்கல. அதுக்கப்புறம் நான் யாருக்கும் போடலை. சரி நம்மளே பார்ப்போம், நம்ம பார்க்காததா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணா பிரியா வந்து வலியில ரொம்ப கத்தும் போது சரி காப்பியாவது ஒன்று டீ வாங்கி கொடுக்கலாம்னு சொன்னா டீ வாங்கி கொடுக்க ஆள் இருக்கு, தம்பி போய் வாங்கிட்டு வந்தேன். உள்ள நான் வாங்கிட்டு வரணும்ல, அதை போய் பக்கத்துல பெட்டுக்காரவங்கிட்ட வந்து சொல்லிட்டு பாத்துக்கோங்கன்னு அவங்க நான் வரும்போதெல்லாம் பார்த்தா பிரியாவுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
முதுக தேய்ச்சி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
அதுக்கப்புறம் முதுவை தேய்ச்சி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
தேய்ச்சி கொடுத்துட்டே இருந்தா கொஞ்சம் வலி வந்து எப்படின்னா ஓரளவுக்கு தெரியல.
ம்
இல்லாட்டினா வலி தாங்க முடியல. போக போக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருந்துச்சு.
அப்படின்னு
அந்த டீயையும் ஒரே ஒரு வடக்கு
ஒரு மடக்கு அதை ஆட்டவும் முடியல என்னால. அதுக்குதான் ஒரு ஆள் கூட வேணுன்றது. ஒருத்தர் ஆட்டி கொடுத்தாலும் ஒருத்தர் பிரியாவை பார்த்துக்கலாம். எனக்கு ஆட்ட மூலியமா எத்த என்னால தாங்க முடியலத்த பாத்ரூம் போகணும்னுச்சு. அங்க போனா பாத்ரூம் போனாலும் எதுவும் இல்லை. வருவான் மறுபடியும் போய் அந்த அதுக்குள்ளேயும் அந்த நர்ஸு வந்துட்டு பிரியாவுக்கு இந்த கையில பேண்டு இதுல ஒட்டி விட்டு வெண்ட்லான் மாட்டிட்டு கொஞ்சம் எமர்ஜென்சினா கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க போய் கொஞ்ச நேரம் ரூம்ல அவங்க ரூமுக்கு போனாங்க, ரெஸ்ட் போயிட்டாங்க.
இது வெண்ட்ல அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரியா என்னால வலி தாங்க முடியல அத்தை கூப்பிட்டு வாங்க அப்படின்னுச்சு.
போய் கூட்டுவாங்க.
நான் போய் கூப்பிட்டேன். கூப்பிட்டேன்னே அம்மா இன்னும் கொஞ்ச நேரம் பொறுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அங்கிருந்த நர்ஸு எல்லாமே நல்ல டைப் தான், நல்லா தான் பார்த்தாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அம்மா கொஞ்ச நேரம் பொறுப்பே அம்பானா, அத்தை எனக்கு சீக்கிரம் பிறக்க சொல்லுங்க அத்தை, அத்தை எனக்கு சீக்கிரம் பிறக்க சொல்லுங்கண்ணா, எனக்கு அழுக வேற வருது, என்னால தாங்கவும் முடியல, என்னம்மா செய்ய, நான் இது வாங்கக்கூடியதா நான் வாங்கிடலாமா, கொஞ்ச நேரமா கொஞ்ச நேரமா அப்படி இப்படிமான்னு சொல்லி சாக்கு போட்டேன்.
எனக்கு வந்து அங்க போயிட்டு எந்த இதுவுமே பண்ணல, ஊசி போடல, மாத்திரை எதுவுமே குடுக்கல.
ம் ஆமா கொடுக்கல அப்படின்ட்டு திருப்பி மறுபடியும் அத்தை பாத்ரூம் போற மாதிரி இருந்துச்சு. சரி போனா பாத்ரூமும் வரல. அவங்ககிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி ஒன் பாத்ரூம் வர மாதிரி இருந்துச்சு வரல அப்படின்னு. சரிங்க திருப்பி டாய்லெட் போற மாதிரி இருந்தா கூப்பிடுங்க வந்துருந்துச்சு. திருப்பி வந்து பிரியாட்ட சொல்லுவோம், அத்தை எனக்கு அப்படிதான் இருக்கு அப்படின்னுச்சு. அப்புறம் திருப்பி போய் கூப்பிட்டேன். கூப்பிட்டா அவங்க வந்துட்டு எங்களுக்கு தெரியுமா, நீங்க போங்க வாரேன் அப்படின்னு சொல்லி ஒரு 8 தான் வச்சிருக்கேன்.
எங்களுக்கு தெரியும்.
அங்கிட்டு இருந்து இன்னொரு பேஷண்ட் வந்துட்டாங்க.
அவங்களும் வலியில தான் வந்தாங்க.
அவங்கள வழியில தான் வருவோம், அம்மா அவங்கள கூப்பிடுங்க அப்படிங்கவும் கூப்பிடவும் அவங்க எந்திரிச்சு வந்துருச்சு. அந்த ஸ்டாப் எந்திரிச்சு வந்து அந்த பிள்ளைக்கு பார்த்துட்டு கர்ப்பப்பை ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரியா கத்துறதை பார்த்தோன்னே உடனே அவங்க கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு
கூப்பிட்டு செக் பண்ணி பார்த்தாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு துடிப்பு பார்த்தாங்க. துடிப்புலாம் பார்த்துட்டு வா அப்படின்னு கூப்பிட்டு அத்தைகிட்ட நின்னுட்டு கிழிச்சு வச்சுக்கோங்க, அந்த வெள்ளை துணி சொல்லுவாங்கல்ல குழந்தைய வாங்குறதுக்கு, அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு என்னை கூப்பிட்டு போய் அந்த டெலிவரி பார்ப்பாங்கல்ல அந்த இதுல இது பண்ணாங்க.
ம் ஆமா ம்
இங்க படுத்துக்கோ, ஒன் சைடா படுத்துக்கோ, வலி அதிகமா வரட்டும், அது எப்ப பனிக்குடம் உடையட்டும் அப்படின்னு சொன்னாங்க.
உடையட்டா அப்படின்னாங்க.
தக்ஷாவுக்கு வந்து பனிக்குடம் வந்து அதுவா உடையல, அவங்க உடைச்சு விட்டாங்க. எனக்கு வலி அதுக்கப்புறம் தான் இன்க்ரீஸ் ஆச்சு. ஆனா தம்பிக்கு வந்து பனிக்குடம் அதுவா தான் உடைஞ்சிச்சு. அதுவா ஃபர்ஸ்ட் ஒரு 10 நிமிஷம் இருக்கும் மத்த அந்த வலி ஃபுல்லாமே அங்க போய் படுத்து அந்த 10 நிமிஷம் தான்.
ஆமா அவ்வளவுதான், 10 நிமிஷம் தான். அப்ப போனோடனே என்ன பண்ணாங்க, என்னைய வந்து சும்மா எக்ஸ்ட்ரா ஒரு துணி கிழிச்சு வச்சுக்கோங்க, கைலி வேஷ்டி இந்த மாதிரி அப்படின்னாங்க. அந்த பிள்ளை அங்க வந்து இந்த வார்டுல கூட்டுறவங்க இதெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க கேட்டாங்க நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் மட்டும்தான்ப்பா வந்திருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். நீங்க எப்படியாவது நான் ஒரு ஆள் இருக்கேன், இருந்தாலும் நீ நல்லா பாத்துக்கப்பா அப்படின்னு சொன்னேன்.
எங்க அத்தை அழுதுட்டே வேற சொல்றாங்க.
எனக்கு அழுகையே வந்துருச்சு.
அவங்களே ஆச்சரியமா, மாமியாரு இப்படி அழுதுட்டு இருக்காங்களா அப்படின்னு.
அப்படின்னு எனக்கு அழுகதான். பிரியா அழுக, பிரியாவுக்கு கண்ணீர் வரல, கத்துது. ஆனா எனக்கு அழுக வருது, கண்ணீர் தான் ஊத்துது. அப்புறம் அந்த கூட்டுற பிள்ளைங்க எல்லாம் இருந்துட்டு, ஏமா நீங்க அழுகுறீங்க, நீங்க அழுகாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான். ஒரு எப்படி சொல்றது
ஒரு 4 மணிக்கு கூட்டு போயிருப்பாங்க அந்த இதுக்கு.
அங்க. ஆமா
ஒரு 2 மணி நேரம் வலியில இருந்திருப்பேனாத்த.
ஆமா மொத்தம்
அதிகபட்ச வலின்னா எனக்கு ஒரு 1/2 அன் அவர் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம்ட்டு அங்க 4 மணிக்கு கூட்டு போய் படுக்க வச்சாங்கன்னா 4:12க்கு தம்பி பிறந்தான்.
தான்.
பிறந்ததுமே இருந்துட்டு இப்படிதான் தூக்குனாங்க.
ஆமா ஆமா.
அழுகவே இல்லை பிறந்ததுமே இருந்துட்டு அழுகவே இல்லை. அதுக்கப்புறம் இப்படி திருப்பி இப்படி படுக்க வச்சாங்க. அப்பதான் லேசாதான் சவுண்டு விட்டியா, ஏத்த லேசான சவுண்டு தான் விட்டியா.
அதுக்கப்புறம் தான் நாங்க அங்க கொண்டு போக தான் கத்துனா.
அங்க கொண்டு இன்னொன்னு வெயிட் பார்ப்பாங்க.
இல்ல.
வெயிட் பார்த்துட்டு டைம் இதெல்லாம் எழுதி கையில கட்டி விடுவாங்க. அப்புறம் அந்த கால் அச்செல்லாம் எடுப்பாங்களா. அங்க போனப்ப அழுதான் நல்லா. ஆனா அது பிறந்தப்ப அழுகவே இல்லை. அவங்க இருந்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன பேபி அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் இருந்துட்டு எனக்கு பொண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்கிட்ட எதுவுமே பேசல.
ம்
நான் நினைச்சேன் ஒரு இது பொண்ணு, எனக்கு வந்து அந்த மைண்ட் செட்டே இல்லை, பொண்ணுதான் பிறக்கணும் பையன் தான் பிறக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டே இல்லையா. அதனால நானும் சாதாரண. அதுக்கப்புறம் வந்துட்டு நானும் கேட்டேன், என்ன தக்ஷாவுக்குமே நானா தான் கேட்டேன் என்ன புள்ள அப்படின்ட்டு. நான் கேட்டேன்னா எங்க பெரியம்மா கேட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
இவனுக்கு கேட்டதுமே பையன் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம்ட்டு அத்தைட்ட துணி வாங்கிட்டு அவனை கொண்டு போயிட்டாங்க அங்க.
ம்.
அதுக்கப்புறம் இதான் என்னோட டெலிவரி experience. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, அப்புறம் அத்தை தான் கூட இருந்தாங்க. டீ திருப்பி டீ
<laughs> டீ வாங்கினா அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா கடை வேற அடப்பு அந்த ஊர்ல மட்டும்.
அன்னைக்கு உசிலம்பட்டியில ஃபுல்லாமேவும் கடை வந்து ஸ்ட்ரைக் அத்தை ஸ்ட்ரைக்கு.
ஆமா, ஸ்ட்ரைக்கு.
என்ன ஒரு கொடுமை, தம்பிக்கு ட்ரெஸ்ஸு கூட எடுக்க முடியல.
ம்.
ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ் போடணும்ல, இங்க இருந்து புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்க கூடாது பிறக்கிறதுக்கு முன்னாடின்ட்டு நாங்க எந்த ட்ரெஸ்ஸுமே எடுத்துட்டு போல. தக்ஷாவோடதுமே இருக்கு, எடுத்துட்டு போல.
ஆமா.
அங்க போய் ட்ரெஸ் இல்லாம தான் அவனை பொத்தி பொத்தி வந்து அவன் குளிருது.
<laughs>
அவன் எப்படின்னா இன்னும் 2 நாளாத்த
2 நாளே கொஞ்சம் அப்படியே குளிருது. அந்த மாதிரி ஒரு மாதிரி நடுக்கமாவே தான் இருந்தியா?
2 நாள் நடுக்கமாவே இருந்தான். இப்ப வந்து பொத்தலாட்டினாலுமே நடுங்கல.
<laughs>
அப்ப பொத்தி இருக்கப்பயுமே நடுங்கிட்டே இருந்தான். இப்ப வந்து பரவாயில்ல. அன்னைக்கு ட்ரெஸ் எடுக்க முடியல, டீ வாங்க முடியல, ஒண்ணுமே செய்ய முடியல.
ஆமா. அப்புறம் டீ இருந்துச்சுல, அதவே ஆத்தி குடுத்தேன். ஆனா ஒரு மடக்கு 2 மடக்கு தான் அவங்க சொன்னாங்க, பண்ணு ஏதாவது டீ ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. ஆனா குடிக்கல. அது கொஞ்சோண்டா குடிச்சிட்டு அப்புறம் வேணான்றுச்சு.
எனக்கு குடிக்க முடியல.
அதுக்கப்புறமா கூப்பிட்டு அப்புறம் நான் ஏறிட்டே இருந்துச்சு.
எனக்கு ட்ரிப்ஸ் ஏத்திக்கிட்டே இருந்தாங்க
நான் பிரியாவும் பாத்துக்கிறேன். ஆனா அந்த பிள்ளைய பாத்துக்கிடுச்சு. அந்த அங்க கூட்டுறவங்க அவங்க இருக்காங்கல்ல, அந்த அவங்களே பாத்துக்கிட்டாங்க. நீங்க எதுவும் பார்க்க வேணாமா?
நர்ஸ் எல்லாருமே இருந்துட்டு, இரு ரெண்டாவது பிள்ளை தானே சீக்கிரமா பிறந்து, நம்மளுக்கு தைரியம் கொடுக்குற மாதிரியே தான் பேசுவாங்க.
ம்.
நம்மள வந்து என்டர்டெயின்மெண்டா வச்சுக்கிறாங்க அப்படிதான் சொல்லணும்.
<laughs> அப்படின்னு
யாருமே மூஞ்சி சுழிச்சு பேசுன மாதிரி எங்கள்கிட்ட யாருமே மூஞ்சி சுழிச்சு பேசல.
பேசுனது இல்ல.
டாக்டர் ஆகட்டும் நர்ஸ் ஆகட்டும் எல்லாருமே அந்த கூட்டுறக்கா முதல் கொண்டு எல்லாருமே நல்லா பேசினாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் போனதே சொன்னாங்க, ரெண்டாவது பிள்ளை தானே அதுக்குள்ள ஏன் வலிக்கு இப்படி துடிக்கிற, சீக்கிரமா பிறந்துரும் பிறந்துரும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் போனதுமே அதை சொன்னாங்க.
<laughs>
ஒருவேளை ரெண்டாவது பிள்ளை, எங்க அத்தையும் சொன்னாங்க ரெண்டாவது பிள்ளைனா சீக்கிரமா பிறக்கும் அப்படின்னு.
பிறந்துரும்.
ஆனா எனக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் இல்ல. ஐயோ இவ்வளோ இன்னும்
<laughs> பிரியாவுக்கு வந்து ஏற்கனவே ஒரு மாசம் இருந்து லேசா வலிச்சுக்கிட்டே இருந்த வாசி வலி வந்து ரொம்பவும் அப்படி எப்படி சொல்றது, அந்த ஒரு 10 நிமிஷம் வலி தான் ரொம்ப அதிகமான வலி.
ரொம்ப வந்து அந்த ஸ்டூல் போட்டிருந்தாங்க கட்டில்ல ஏறுறதுக்கு வந்து ஒரு ஸ்டூல், அந்த ஸ்டூல் எல்லாம் போட்டு ஆட்டு ஒண்ணுமே முடியல.
ஆமா. <laughs>
அது எப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள என்னென்னமோ நடக்கிற மாதிரி
ஆமா, என்னோட கத்து அப்படியே டெலிவரி வார்டுக்குள்ள போனே கத்துனா சவுண்ட் வருது பாரு. அப்படியாடா.
வெளியில என் வீட்டுக்காருக்கெல்லாம் கேட்டிருக்குது. அது வந்து பகலா இருந்தா கேட்காது, ஏன்னா அங்க கைய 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 கையன்னு ஆளுகள் இருப்பாங்க அப்படின்ட்டு.
ம், ஆமா.
விடிய காலம்ன்றதுனால எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் கத்துறது மட்டும்தான் கேட்டிருந்தேன் எல்லாத்துக்கும்.
<laughs>
தக்ஷாவுக்கு வந்து சவுண்ட் அவ்வளவா இதே வலிதான் தக்ஷாவுக்குமே இதே வலி.
ஆமா.
ஆனா என்ன ஒரு நாள் ஆச்சு தக்ஷா பிறக்கிறதுக்கு.
ஃபர்ஸ்ட் பேபினாவே எல்லாத்துக்குமே ஒரு நாள் முழுவதும் ஆயிரும். யாருக்கோ ஒருத்தருக்கு தான் ரொம்ப வலியை வீட்டுல விட்டுட்டே போறாங்க, அவங்களுக்கு தான் போனேன்னு ஒரு அதுவுமே ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆயிரும் கண்டிப்பா.
தம்பிக்கு வந்து 10:30க்கு ஆரம்பிச்சிச்சு வலி, லேசான வலியா ஆரம்பிச்சிச்சு. நல்ல பிறந்தது வந்து 4:12, 4:12க்கு கரெக்டா பிறந்துச்சு.
ம்.
அவ்வளவுதான். நைட்டு ஆரம்பிச்சிச்சு, விடிய காலம் பிறந்துட்டான்.
பிறந்தாச்சு.
29ஆம் தேதி பிறந்தான் தம்பி.
வேற என்ன நடந்துச்சு? அவ்வளவுதான். பெரியம்மா வந்துட்டாங்க. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நான் குழந்தையெல்லாம் கையில வாங்கி அவங்க வரும்போது நல்லா விடுஞ்சிச்சு.
எங்க அத்தையோட ஆசை வந்து
ஏன்னா பஸ், ஆமா, என்னோட ஆசை வந்து எப்படின்னா, ஃபர்ஸ்ட் என் பேத்தி அந்த பேத்தியுமே வாங்கினது இல்லை, இன்னொரு மகப்புள்ள பேரனும் பேத்தியுமே கையில வாங்கினது இல்லை. ஃபர்ஸ்ட் நான் தான் அங்க இருப்பேன் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஆனா அதுக்குள்ளேயும் நான் எங்கேயாவது போயிருவேன், மாத்திரை மருந்து வாங்க வாங்கிடுவாங்க. அது மாதிரி தக்ஷாவுக்குமே வந்துட்டு நான் உள்ளே எனக்கு வந்துட்டு எப்படின்னா, மகளுக்கு கூட இருந்தேன், மருமகளுக்கு இருக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா பிரிய அழுதாவே என் மனசு தாங்காது. அது வாசி அங்கவே இல்லவே இல்லை, நானு வெளியிலே தான் இருந்தேன்.
ஃபர்ஸ்ட் பேபி அபார்ஷன் ஆனப்ப எங்க அத்தை உட்காந்து, நான் கத்துறனோ இல்லையோ, எங்க அத்தை உட்காந்து அழுதாங்க.
ஆமா, நான் அழுவேன். அது வாசி அதை நினைச்சிட்டே நான் உள்ளேயே போல. அப்ப நான் பிரியாட்ட சொல்லிட்டு இருந்தேன், நான் ஒரு பிள்ளைய கூட வாங்கினதே இல்லம்மா அப்படின்னு சொன்னேன்னா சொல்லியிருப்பேன்.
நிறைய டைம் சொல்லிட்டே இருப்பாங்க இவங்க மாசமா இருக்கும்போது.
அதுவோ என்னமோ தெரியல, அந்த நேரம் வயிறு வலிச்சு, இல்லைன்னா யாராவது கூட கூட்டுதான் போயிருப்பேன். அப்படியே அங்க போனேனே எடுக்கல.
அங்க போன் போட்டாலும் யாரும் எடுக்கல.
அது வாசி அங்க அதிர்ஷ்டமோ என்னமோ தெரியல, நானே வாங்கி என் பேரை வந்து என்னோட ஆசையுமே நிறைவேற்றி வச்சிட்டியா.
அது புட்டு சாப்பிட்டுதான், அப்பாயோட புட்டை சாப்பிட்டு வெளியில விட்டாங்க.
புட்டு சாப்பிட்டு நான் சாப்பிட்டு ஆசை நிறைவேற்று. அதுலதான் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம்னா எனக்கு அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். என்னம்மா? ம்.
தம்பி வந்து 3 கிலோ இருந்தான்.
ம்.
3 கிலோ இருந்தான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பாப்பாவுக்கு என்ன ஏஜ் ஆகுதுன்னு கேட்டிருந்தீங்க. 2 வயசு ஆகுதுன்னு நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். பாப்பா இருக்கா அப்படின்னு, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேபி வேற இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் பேபி இருக்காங்க. இது ரெண்டாவது பேபி. இது ரெண்டாவது பேபியோட டெலிவரி experience. இவ்வளவுதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தம்பியை கூட்டு போறது அந்த இதுதான் நடந்துச்சு. அந்த ஹாஸ்பிட்டல், அது பேர் என்னது, குழந்தைகள் டாக்டர், அவர்கிட்ட எல்லாம் கூட்டு போய் காமிக்கிறது இதெல்லாம் பண்ணோம்.
ஆமா. அதான்.
அவ்வளவுதான்.
ம்.
அதுக்கப்புறம் என்னைய ஒரு வார்டுக்கு மாத்தி, அதுக்கப்புறம் திருப்பி 3வது மாடிக்கு மாத்தி இதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் என்னைய 6வது நாள் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. இவ்வளவுதான் நடந்துச்சு.
ம்.
இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியாச்சு. இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. இதெல்லாம் தான் நடந்துச்சு. எங்க அத்தை தான் ஃபர்ஸ்ட் டைம் என் பையனை கையில வாங்கினாங்க. அது வாங்கினது என்னமோ எல்லாரும் பாக்குறவங்க எல்லாம் உடனே மாதிரி இருக்காங்க.
<laughs> எனக்கு என்னமோ என்னைய மாதிரி தெரியல. ஏன் நமக்கே நம்மள மாதிரின்ட்டு தெரியாது. என் பையன் எல்லாரும் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல உங்களை மாதிரி உங்களை மாதிரி. சரி ஆளாகி வரப்ப பாத்துக்கலாம்.
இதுல எங்க மாமனார் வந்ததுவே சொன்னாரு அப்படின்றாரு சொன்னாரு.
அப்பாயி மாதிரி மூக்கு அப்படின்னு அப்படின்னு. Okay friends.
இதுதான் டெலிவரி experience. எனக்கு வந்து கொஞ்சம் குட்டியான டெலிவரி experience தான். ஏன்னா வலி வந்து ரொம்ப நேரத்துக்குலாம் இல்லை, கொஞ்ச நேரத்துலயே பிறந்தாச்சு.
ஆமா
அதனால வந்து ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு.
ஆமா. வேணா தக்ஷாவோட experience கேட்டீங்கன்னா நாள் கணக்கா போகும்.
அது நாள் கணக்கா போகும்.
ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இவ்வளோதான் என்னோட டெலிவரி experience. என் வீட்டுக்காரர் அடுத்து வந்து என் வீட்டுக்கார் வந்து குழந்தைய வாங்குனது எப்படி இருக்குன்னு அடுத்த வீடியோல நான் வேணா சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.